வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி காலிஃப்ளவர் மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ரெண்டுலேருந்து மூணு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் கொஞ்சம் பெரிய துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, மூணு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் ஜீரகப்பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, முக்கால் டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் காயப்பொடி. முதல்ல ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். இந்த எண்ணெய் சேர்த்து நல்லா அது சூடானதுக்கு அப்புறமா நம்ம வச்சுருந்த ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் காயப்பொடி இதை போட்டு தாளிச்சிட்டு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சுருந்த ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். அது கொஞ்சம் சாஃப்டாகி லேசாக பொன்னிறம் வந்ததுக்கு அப்புறமா வச்சிருந்த இஞ்சி பூண்டை அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டு பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு ஒன்று ஒன்றரை நிமிஷம் வதக்கிட்டு அப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணலாம்னா நல்லா விரித்து வச்சுட்டு ஒரு லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிருங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அப்படி மூடி வச்சிங்கன்னா அது நல்லா சாஃப்டாகி வெந்துடும். எண்ணெயும் நல்லா தெளிய ஆரம்பிச்சிரும். மூடியை திறந்து லேசாக அதை கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வச்சிருந்த மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கோங்க. மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, ஜீரகப்பொடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து செகண்ட் வதக்கிக்கோங்க. மசாலா வந்து வதங்கணும், அதே நேரம் கரிஞ்சிடக்கூடாது. உடனே நான் அடுத்து நம்ம வெட்டி வச்சிருந்த காலிஃப்ளவரையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ரொம்ப சின்ன துண்டா இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக பெரிய துண்டாக வெட்டியிருக்கேன். இதை நல்லா கழுவி சேர்த்து அந்த ஏற்கனவே நம்ம இருக்கிற மசாலால எல்லாமே நல்லா ஈவனாக பரவுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் விட்டுருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம லோவில் வைக்கிறதுனால லேசாக அந்த ஆவி வந்து அந்த நீராவிலேயே அந்த காலிஃப்ளவர் நல்லா வெந்து சாஃப்ட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் சாஃப்ட் ஆயிருச்சு. ரொம்ப மசிஞ்சிடாம பார்த்துக்கோங்க. அப்பதான் நமக்கு நல்லா துண்டு துண்டா பீஸாக கிடைக்கணும்னா ரொம்ப மசியாம கரெக்டாக பார்த்து எடுத்துருங்க. கடைசியாக நான் இதில் ஒரு மூணுல ஒரு டீஸ்பூன் கசூரி மேத்தி பொடி சேர்க்குறேன். இது நான் முதல்ல லிஸ்ட்ல சொல்லலை. இது சேர்க்கும்போது நல்லா மணமாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி இலையும் அது கூடயே சேர்த்து தூவி நல்லா கிண்டி இறக்கிட்டிங்கன்னா காலிஃப்ளவர் மசாலா தயார். இது வந்து சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் நார்த் இந்தியன் ஸ்டைலில். இவ்வளோ கட்டியாக இருந்தால் சாப்பிட்டுக்க மாட்டோன்றவங்க ஒரு கால் கப் தண்ணி சேர்த்து லூஸாக கூட வச்சுக்கலாம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.